சிலப்பதிகாரம் காட்டக்கூடிய மூன்று என்ற பொருள்பட சிலம்பு காட்டும் மும்மைகள் அப்படின்னு பார்த்தலாம். சிலப்பதிகாரம் எதை சொல்கிறது? இயல், இசை, நாடகம் என்ற மூன்று. கோவலன், கண்ணகி, மாதவி என்ற மூன்று பேருடைய வாழ்க்கையை காட்டுகிறது. சேரன், சோழன், பாண்டியன் என்ற மூன்று மன்னர்களுடைய வரலாறுகளை பேசுகிறது. புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம் என்று மூன்று காண்டங்களை காட்டுகிறது. புகாரிலே பத்து காதை, மதுரையிலே பதிமூன்று காதை, வஞ்சியிலே ஏழு காதை என்று அதுவும் கூட முப்பது காதைகள் தான். அந்த பூஜ்ஜியத்தை நாம் எண்ணவில்லை என்றால் அதுவும் மூன்று தான். அது மட்டுமல்லாமல் உரைசால் பத்தினிக்கு உயர்ந்தோர் ஏத்தலும் ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் என்பதும், சூழ்வினை ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் என்பதும், அரசியல் படைத்தோர்க்கு அறம் கூற்றாகும் என்பதும், இந்த மூன்று கருத்துக்களையும் காட்டக்கூடியதாகவும் சிலப்பதிகாரம் இருக்கிறது. எனவே சிலப்பதிகாரம் தமிழ்நாட்டினுடைய மும்மைகள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அனைத்து கருத்துக்களையும் சொல்லக்கூடியது. பொதுவாக மூன்று மூன்று கருத்துக்களை வலியுறுத்துகிறது. மூன்றை முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒன்றாகவும் சிலப்பதிகாரம் இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் டிஎன்பிஎஸ்சினுடைய ஒவ்வொரு வினாவிற்கும் அந்த வினாவினுடைய உள்ளார்த்தத்தை பார்க்கிற போது அவர்கள் பல லட்சக்கணக்கான மாணவ மாணவர்கள் இந்த தேர்வு எழுதுகிற போது அதிலிருந்து முக்கியமான முக்கிய மணியை தான் வெளிக்கொணருவதற்கு அவர்கள் ஆசைப்படுவார்கள். எனவே எந்த அளவிற்கு நமது நாட்டினுடைய தமிழ்நாட்டுடைய கலாச்சாரம், பண்பாடு, இலக்கியம், சமூகம், வரலாறு போன்றவற்றை தேர்வர்கள் தெரிந்து வைத்திருக்கிறார்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.